அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான். ஜென்ம ராசி மேசம். ராசி அதிபதி செவ்வாய் பகவான். பால் ஆண்பால். ரஜ்ஜு பாதம் ரஜ்ஜு. யோனி ஆண் குதிரை. கணம் தேவ கணம். தேவதை சரஸ்வதி. நாடி வலது நாடி. மரம் எட்டி மரம். பறவை ராஜாளி. ஆரம்ப திசை கேது மகா திசை. குறிப்பு: திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தங்களில் மிக முக்கியத்துவமான மூன்று பொருத்தங்கள் இருக்க வேண்டும். ஒன்று ரச்சி பொருத்தம், இரண்டு யோனி பொருத்தம், மூன்று ராசி பொருத்தம். பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தாத ஆண் ரஜ்ஜி நட்சத்திரங்கள் மொத்தம் ஆறு உள்ளது. ஒன்று அஸ்வினி, இரண்டு மகம், மூன்று மூலம், நான்கு ஆயில்யம், ஐந்து கேட்டை, ஆறு ரேவதி. பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தாத ஆண் நட்சத்திர யோனி நட்சத்திரங்கள் ஆறு உள்ளன. ஒன்று ஹஸ்தம், இரண்டு சுவாதி, மூன்று பூரட்டாதி, நான்கு அவிட்டம், ஐந்து சித்திரை, ஆறு விசாகம். இந்த ஆறு நட்சத்திரங்களும் பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் யோனி ஆண் குதிரைக்கு இந்த ஆறு நட்சத்திரங்களும் பொருந்தாது. அடுத்து பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தாத ஆண் ராசி நட்சத்திரங்கள். ஒன்று ரிஷபராசியில் அமைந்துள்ள ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிடம் நட்சத்திரம். இரண்டு கன்னி ராசியில் அமைந்துள்ள ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம். மூன்று விருச்சக ராசியில் அமைந்துள்ள அனுச நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம். இந்த ஆறு நட்சத்திரங்களும் பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தாத பகை ராசியில் உள்ள நட்சத்திரங்களாகும். மேலும் பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தாத பகை நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து எண்ணி வரும் ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம் மற்றும் பன்னெண்டாவது நட்சத்திரம் உத்திரம், பதினேழாவது நட்சத்திரம் அனுசம் மற்றும் இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம். இந்த நான்கு நட்சத்திரங்களை முக்கியமாக தவிர்க்க வேண்டும். இதுவரை பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருந்தாத ஆண் ஜென்ம நட்சத்திரங்கள் பற்றி பார்த்தோம். இனி பெண் ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருத்தமான ஆண் ஜென்ம நட்சத்திரங்களை பார்ப்போம். இதில் முதல் தரம் வாய்ந்த ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. ஒன்று மேசராசியில் அமைந்துள்ள பரணி நட்சத்திரம், இரண்டு மேசராசியில் அமைந்துள்ள கார்த்திகை நட்சத்திரம், மூன்று தனுசு ராசியில் அமைந்துள்ள பூராடம் நட்சத்திரம், நான்கு தனுசு ராசியில் அமைந்துள்ள உத்திராடம் நட்சத்திரம், ஐந்து மகர ராசியில் அமைந்துள்ள உத்திராடம் நட்சத்திரம், ஆறு கும்பராசியில் அமைந்துள்ள சதய நட்சத்திரம், ஏழு மீனம் ராசியில் அமைந்துள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம். இதில் பரணி நட்சத்திரத்திற்கு ஏழு பொருத்தங்கள் உள்ளன. அவை ரச்சு, யோனி, ராசி, ராசி அதிபதி, தினம், கணம், வேதை. இரண்டு மேச ராசியில் அமைந்துள்ள கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஆறு பொருத்தங்கள் உள்ளன. ஒன்று ரச்சு, ரெண்டு யோனி, மூன்று ராசி, நான்கு ராசி அதிபதி, ஐந்து கணம், ஆறு வேதை. அடுத்து தனுசு ராசியில் அமைந்துள்ள பூராடம் நட்சத்திரம் எட்டு பொருத்தங்கள் உள்ளன. ஒன்று ரச்சு, இரண்டு யோனி, மூன்று ராசி, நான்கு ராசி அதிபதி, ஐந்து தினம், ஆறு கணம், ஏழு ஸ்திரீ பொருத்தம், எட்டு வேதை. அடுத்து தனுசு ராசியில் அமைந்துள்ள உத்திராடம் நட்சத்திரம் ஏழு பொருத்தங்கள் கொண்டுள்ளன.
ஒன்று ரஜ்ஜு, இரண்டு யோனி, மூன்று ராசி, நான்கு ராசி அதிபதி, ஐந்து கணம், ஆறு ஸ்திரீ, ஏழு வேதை. அடுத்து மகர ராசியில் அமைந்துள்ள உத்திராடம் நட்சத்திரம் ஆறு பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ஒன்று ரஜ்ஜு, இரண்டு யோனி, மூன்று ராசி, நான்கு கணம், ஐந்து ஸ்திரீ, ஆறு வேதை. அடுத்ததாக கும்பராசியில் அமைந்துள்ள சதய நட்சத்திரம் ஏழு பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ஒன்று ரஜ்ஜு, இரண்டு யோனி, மூன்று ராசி, நான்கு தினம், ஐந்து கணம், ஆறு ஸ்திரீ, ஏழு வேதை. அடுத்து மீன ராசியில் அமைந்துள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம் எட்டு பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ஒன்று ரஜ்ஜு, இரண்டு யோனி, மூன்று ராசி, நான்கு ராசி அதிபதி, ஐந்து தினம், ஆறு கணம், ஏழு ஸ்திரீ, எட்டு வேதை. இந்த ஏழு நட்சத்திரங்களும், அதாவது பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இவைகள் முதல் தரமான பொருத்தங்களாகும். இதற்கு அடுத்ததாக தரம் ரெண்டில் உள்ள பொருத்தங்கள் மிதுன ராசியில் அமைந்துள்ள மிருகசீரிடம் நட்சத்திரமும், மிதுன ராசியில் அமைந்துள்ள திருவாதிரை நட்சத்திரமும், கடகராசியில் அமைந்துள்ள பூச நட்சத்திரமும், சிம்ம ராசியில் அமைந்துள்ள பூர நட்சத்திரமும், இந்த நான்கு நட்சத்திரங்களும் இரண்டாம் தரம் பொருத்தமான நட்சத்திரங்கள் ஆகும். அவ்வாறு காணும்போது மிதுன ராசியில் அமைந்துள்ள மிருகசீரிடம் நட்சத்திரம் நான்கு பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜு, யோனி, கணம், வேதை. அடுத்து மிதுன ராசியில் அமைந்துள்ள திருவாதிரை நட்சத்திரம் ஐந்து பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ஒன்று ரஜ்ஜி, இரண்டு யோனி, மூன்று தினம், நான்கு கணம், ஐந்து வேதை. அடுத்ததாக கடகராசியில் அமைந்துள்ள பூச நட்சத்திரம் ஏழு பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ரஜ்ஜி, யோனி, ராசி அதிபதி, தினம், கணம், ஸ்திரி, வேதை. அடுத்து சிம்ம ராசியில் அமைந்துள்ள பூரம் நட்சத்திரம் எட்டு பொருத்தங்கள் கொண்டுள்ளன. ஒன்று ரஜ்ஜி, இரண்டு யோனி, மூன்று ராசி அதிபதி, நான்கு தினம், ஐந்து கணம், ஆறு வசியம், ஏழு ஸ்திரீ, எட்டு வேதை.
மேலும் முதல் தரம் வாய்ந்த ஏழு நட்சத்திரங்களும் இரண்டாம் தரம் வாய்ந்த நான்கு நட்சத்திரங்களும் பெண் நட்சத்திரம் அஸ்வினிக்கு பொருத்தமான நட்சத்திரங்கள் ஆகும். இது தவிர மற்ற நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது.